சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே செங்கடல் தாக்குதலை தீவிரப்படுத்த கவுதி அமைப்பு எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் அதன் கூட்டணி நாடுகளுக்கு எதிரான செங்கடல் தாக்குதலை தீவிரப்படுத்த போவதாக ஏமனில் உள்ள கவுதி அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாலஸ்தீனியர்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தினமும் தீவிரப்படுத்தி வருகின்ற நிலையில் இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்பு மற்றும் காசா மீதான போரை நிறுத்தும் வரை தாக்குதல்களை தீவிரப்படுத்துவோம் என்று கவுதி செய்தி தொடர்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச செயலின்மை காசாவில் இனப்படுகொலையை செயல்படுத்துகின்றது என்று பாலஸ்தீனிய உரிமைகள் குழுக்கள் கூறுகின்றன என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. மூன்று பாலஸ்தீனிய மனித உரிமைகள் குழுக்கள் காசாவில் பொதுமக்கள் மீதான இஸ்ரேலின் வேண்டுமென்றே படுகொலைகளுக்கு சர்வதேச சமூகத்தை குற்றம் சாட்டியுள்ளன. தற்போதைய இனப்படுகொலை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச சமூகம் தோல்வியுற்றது. அல்மவாசி பகுதியில் சமீபத்திய பயங்கரமான படுகொலைகள் உட்பட இஸ்ரேலிய தாக்குதலை செயல்படுத்தியுள்ளது. குறைந்தது தொன்னூறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் சாதி அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் பாலஸ்தீனியர்களை பிரார்த்தனையில் குண்டு வீசின. இதில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக உரிமைகள் குழுக்கள் தெரிவித்துள்ளன. சர்வதேச செயலற்ற தன்மை இஸ்ரேலை சர்வதேச குற்றங்களை செய்ய தொடர்ந்து ஊக்கமளிக்கின்றது என்று பாலஸ்தீனிய மனித உரிமைகள் மையம், அல்ஹக் மற்றும் அல் மெசான் மனித உரிமைகள் மையம் ஆகியவை கூட்டறிக்கையில் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலின் இனப்படுகொலை செயல்களுக்கு ஆயுதம் மற்றும் நிதியுதவி செய்யும் அரசுகள் இனப்படுகொலை உட்பட இந்த குற்றங்களுக்கு உடந்தையாக இருக்கின்றன என்று அவர்கள் கூறியுள்ளனர். காசாவை சுற்றி வளைத்து இஸ்ரேல் தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கமாஸை ஒழிப்பதற்காக காசாவை சுற்றி வளைத்து தாக்கி வரும் இஸ்ரேல் பொதுமக்கள் குடியிருப்புகளின் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குடியிருப்பு பகுதியில் நடந்த தாக்குதலில் நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டது தெரிய வந்துள்ளது. மேலும் நானூறு பேர் காயமடைந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துடன் இதுவரை காசா பகுதியில் பலியானவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாயிரத்து அஞ்சூற்றி எண்பத்தி நான்காக உயர்ந்துள்ளது. எண்பத்தி எட்டு ஆயிரத்து எண்ணூறு பேர் காயமடைந்துள்ளனர் என்று காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டுள்ளது. சோமாலியா தலைநகரில் குண்டுவெடிப்பு, பலர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோப்பை இறுதிப் போட்டியை காண்பதற்காக சோமாலியா தலைநகர் மொகடிஷுவில் உள்ள ஒரு ஹோட்டலில் ரசிகர்கள் குவிந்திருந்தனர். ஸ்பெயின் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டியை இளைஞர்கள் பார்த்து கொண்டிருந்த போது திடீரென சக்தி வாய்ந்த கார் குண்டுவெடித்ததில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்த குண்டுவெடிப்பில் சுமார் இருபது பேர் காயமடைந்துள்ளனர். வில்லா சோமாலியா என்று அழைக்கப்படும் ஜனாதிபதி மாளிகை வளாகத்திற்கு அருகில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஜம்மு காஷ்மீர் எல்லை கண்காணிப்பில் அதிநவீன ட்ரோன்கள் பயன்பாடு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பயங்கரவாதிகளின் நடமாட்டத்தை கண்டறிவதற்காக அதிநவீன வசதி கொண்டு ட்ரோன்களை பயன்படுத்த ஜம்மு காஷ்மீர் ராணுவம் ஆரம்பித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் சமீப காலமாக பயங்கரவாதிகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகின்றது. பயங்கரவாதிகள் நடமாட்டம் குறித்து தகவல் அறிந்து இந்திய ராணுவ படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபடுகின்றனர். இந்த நிலையில் பயங்கரவாதிகளின் நடமாட்டத்தை கண்டறிவதற்காக அதிநவீன வசதி கொண்டு ட்ரோன்களை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை கொண்டு பயங்கரவாதிகளின் நடமாட்டத்தை துல்லியமாக கண்டறிய முடியும். அதிநவீன வசதி கொண்ட ட்ரோனை கொண்டு ஜம்மு காஷ்மீர் ராணுவம், காவல்துறை மற்றும் சிஆர்பிஎஃப் தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளது. இதேபோல் எல்லை பகுதிகளில் தடை செய்யப்பட்டு போதைப் பொருட்களும் கடத்தப்படுகின்றது. இதனையும் அதிநவீன வசதி கொண்ட ட்ரோனை கொண்டு கண்காணிக்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்த ஷீஷல் நாட்டின் பிரதானி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஷீஷல் நாட்டின் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பிரிகேடியர் மைக்கேல் ரோஷேட் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இதற்கமைய அவர் நேற்றைய தினம் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது அவரை வெலிசர கடற்படை கட்டளை அதிகாரி கொமடோர் பிரசாத் ஜெயசிங்க வரவேற்றுள்ளார். மேலும் பிரிகேடியர் ரோஷேட் எட்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கை வந்துள்ளார். இந்த விஜயத்தின் போது அவர் இலங்கையின் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.